உலகளாவிய சித்தாந்தத்துடன் மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரே அரசியல் கட்சி என்ற பெருமையை கொண்ட இக்கட்சி இந்தியாவில் மதசார்பு, போலி மதசார்பின்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத முதல் அரசியல் கட்சி என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. அதேபோல், சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகளில் தனித்துவமான மஞ்சள் மற்றும் வெள்ளை வண்ணங்களை கொண்ட முதல் அரசியல் கட்சியும் இதுவாகும். மேலும், காலாவதியானவர்களின் முகப்படங்களை பயன்படுத்தாத முதல் அரசியல் கட்சியும் இதுதான் என்ற தனிப்பெருமை கொண்டது. அதேபோல், ஒளிநெறி பாதையில் அருளொளி நிலை அடைந்த வள்ளலார் மற்றும் வள்ளுவர் ஆகியோரின் கொள்கைகளை பின்பற்றும் முதல் அரசியல் கட்சியும் இதுவாகும். மேலும், தமிழ், தமிழர் நாகரிகம், பண்பாடு, பசுமை சமூக உடைமை, ஜனநாயக சமூக உடைமை உள்ளிட்ட தமிழர் மரபு பற்றி பேசும் ஒரே அரசியல் கட்சியும் இதுவாகும். இறுதியாக, தமிழ் மொழிக்கான உண்மையான வளர்ச்சித் திட்டத்தின் மூலம் ஐந்து உரிமைகளை தருவோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.